ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு காமெடி ஸ்கிரிப்ட் எப்படி எழுதணுன்ட்டு வெரி சிம்பிள் தான், அதை பற்றி சும்மா பகிர்ந்துக்கலாம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள், கவுண்டமணி செந்தில் வாழைப்பழ கதை. ஒரு வாழைப்பழம் வாங்கிட்டு இன்னொன்று எங்கடான்னு கேட்பார் இல்லையா? அந்த கான்செப்டை வச்சு நிறைய படத்தில் வேற மாதிரி பண்ணிட்டாங்க. பட் இந்த காமெடி, அந்த காமெடிக்கு பதில் இப்போ வந்து அதே காமெடியில் நிறைய பேர் பண்ணாங்க, ஒர்க் அவுட் ஆகலை. ஆனால் ஒரே ஒருத்தர் காமெடியில் ஜெயிச்சிட்டாரு. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம vaigaipuyal Vadivel அவர்கள் ரொம்ப அருமையாக பண்ணியிருப்பார். இதே ஸ்கிரிப்ட் தான், ஈஸியாக எழுதலாம். நீங்கள் கொஞ்சம் மாடுலேஷன் பண்ணி பண்ணால் கரெக்டாக வந்துடும். என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, ஒரு ஸ்டேஷனில் ஒரு அம்மாவை விசாரிக்கிறாரு, என்னம்மா பிரச்சனை, அவர் பேர் என்னம்மான்னு கேட்குறாரு. அவர் பேர் அதுன்றாங்க. அப்போ இவர் பேர் என்னன்னு கேட்டால் இதுன்றாங்க. அப்போ நீ கூட கூட்டின்னு வந்திருக்க ஆள் பேர் என்னம்மானா அது இதுன்றாங்க. அப்போ எதுதான் உன் பேர் அப்படின்னு கேட்குறாரு. இப்போ பாருங்க, சின்ன காமெடி ஸ்கிரிப்ட் தான். அவர் பேர் அது, இவர் பேர் இது, மூணாவதாக ஒரு ஆளை கூட்டின்னு வந்திருக்காங்க, இவர் பேர் என்னன்னா அது இது. இந்த ஸ்கிரிப்ட், காமெடி ஸ்கிரிப்டை எப்படி கொண்டு போனால் நல்லா இருக்கும், மாடுலேஷன் வைஸ், பேடு லாங்குவேஜ் இதெல்லாம் பண்ண வடிவேல் சார் மட்டும்தான் பண்ண முடியும். வடிவேல் சார் தவிர வேற எந்த ஒரு காமெடி ஆக்டராலும் பண்ண முடியாது, என்னோட கருத்து. ஸோ இந்த காமெடியை வந்து லைவாக எடுத்து இப்போ நான் பண்ணுற ஷார்ட் ஃபிலிமில் போட போகிறேன். அந்த காமெடி டெலிவரி எப்படி பண்ணுறேன்னு மட்டும் நான் நீங்கள் பாருங்கள். நான் அந்த காமெடி நான் தான் பண்ண போகிறேன். ஓகே வியூவர்ஸ், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you viewers.